இந்த ரெண்டு வசனத்துக்குள்ள தொடர்பு ஊழியர்கள் கண்டிப்பாக அறிய வேண்டும். ஒன்றே, எனக்கு நீங்கள் என்னவாயிருப்பீர்கள்? சாட்சிகளாய் இருப்பீர்கள். இது இந்த வசனத்துக்கும் உங்களுக்கு என்ன தேவை என்பதை உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார். உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதையும் உங்கள் தேவன் என்ன செய்திருக்கிறார்? அறிந்திருக்கிறார். இந்த ரெண்டு வசனத்துக்கும் உள்ள தொடர்பு ஊழியர்கள் கண்டிப்பாய் அறிந்திருக்க வேண்டும். நீங்கள் சாட்சியாய் நிற்க விசுவாசித்தால் நீங்கள் மத்தேயு 6:8-32 வசனத்தை கண்டிப்பாய் விசுவாசிக்க வேண்டும். சாட்சியா ஊழியம் செய்யணும்னு நீங்க விசுவாசித்தா இந்த மத்தேயு 6:8-32 வசனத்தை நீங்க கண்டிப்பா என்ன செய்ய வேண்டும்? விசுவாசிக்க வேண்டும். இந்த ரெண்டையும் இணைச்சு தன் ஊழிய பாதையில உபயோகப்படுத்த தெரியாத ஊழியக்காரங்களுடைய நிலைமைகள் வருகிற நாட்களிலே பரிதாபத்துக்குரியதாயிருக்கும். நான் முக்கியமா ஒரே ஒரு வார்த்தை தான் ஆண்டவர் சொல்ல சொல்லியிருக்கிறார். அதை நான் கொஞ்ச நேரத்தில் சொல்றேன். இன்னொரு வசனத்தை சொல்லிடுவோம். இந்த பிரசங்கத்துக்கு, இந்த வார்த்தைகளுக்கு முன்பதாக இன்னொரு வார்த்தையை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். சகரியாவின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 2-3. இந்த வசனம் கர்த்தர் தேசமெங்கும் போக வேண்டிய வார்த்தை, இது நிறைவேற கடவதாகன்னு சொல்லியிருக்கிறார். சகரியாவின் புஸ்தகம் 11வது அதிகாரம் 2வது 3வது வசனம். ஒருத்தர் வாசிங்களேன். தேவதாரு விருட்சங்களே புலம்புங்கள், கேதுரு மலங்கள் விழுந்தது, பிரபலமானவைகள் பாழாக்கப்பட்டன, பாசானின் கர்வாலி மரங்களே புலம்புங்கள், அரணுள்ள சோலை கீழே தள்ளப்பட்டது, மேய்ப்பர்களின் மகிமை போதும் அழிந்து போனபடினால் அவர்களின் அலறுகிற சத்தம் கேட்கப்படும். தோத்திரம், அல்லேலூயா. இந்த மேல வாசித்த ரெண்டு வசனத்துக்கும் உள்ளே ஒரு இணைப்பை, ஒரு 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 ஐக்கியத்தை அறியாமல் ஊழியம் செய்ய முடியாது. அப்படி ஊழியம் செய்கிறவர்கள், அப்படி ஊழியத்தை நடப்பித்திருக்கிற நிறைய பேர் ஆண்டவருடைய பார்வையில இருக்கிறாங்க. இல்லை என்ன கவனிங்களேன், நீங்க நல்லா கவனிக்க வேண்டிய வார்த்தை. ஆண்டவர் தெளிவாக எழுதுகிறார். இந்த சகரியாவின் புத்தகம் 11ஆம் அதிகாரத்தில் எழுதினதுக்கு ஆண்டவர்கிட்ட சில ஊழியங்களை பற்றி கேட்கிறேன், சில ஊழியர்களை பற்றி கேட்கிறேன். அப்போ ஆண்டவர் எனக்கு இந்த 2024 முடிவிலிருந்து 2025 முடிவிலிருந்து 26 நடக்கக்கூடிய ஒரு சில ஊழியத்தினுடைய காரியங்களை கர்த்தர் சொல்லும் பொழுது 4 வார்த்தைகளை தெளிவுபடுத்தியிருக்கிறார். லீபனோன் என்கிறது தேவனுடைய வனம். லீபனோன் என்பது தேவனுடைய ஊழிய ஸ்தலங்கள், ஊழிய பாதைகள். அதுல நிறைய மரங்கள் இருக்கிறது. அதுல 4 விதமான காரியங்களை கர்த்தர் நடக்கும் என்று சொல்லியிருக்கிறார். ஒன்று, இந்த ரெண்டு வசனத்துக்கு இணைப்பு இல்லாமல் மாறாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற நடப்பித்த ஊழியங்களை குறித்து கர்த்தர் தெளிவாய் சொல்லியிருக்கிறார். தெளிவாய் கர்த்தருடைய சத்தம் இது.
தேவதாரு விருட்சங்களே, லீபனோன் என்பது தேவனுடைய வனம், தேவதாரு விருட்சங்கள் என்கிறது தெய்வீக சம்பந்தப்பட்ட ஒரு தோட்டம். அங்க சொல்றார், தேவதாரு விருட்சங்களை புலம்புங்கள், கேதுரு மரங்கள் என்ன செய்தது? விழுந்தது. வருகிற ஆண்டில இந்த ரெண்டு வசனத்துக்கும் இணைப்பு இல்லாம ஊழியம் செய்கிற நிறைய ஊழியங்கள் கேதுரு மரங்களா இருந்தாலும் அது கண்டிப்பா என்ன செய்யும்? விழுந்தே ஆகும். தேவதாரு விருட்சங்கள் புலம்ப வேண்டிய கட்டாயம் வரும். இவங்களுக்கு இப்படி சம்பவிச்சதே என்று சொல்லி கர்த்தருடைய பிள்ளைகள் புலம்ப வேண்டிய கட்டாயம் ஏற்படுத்தப்படும். இதுல எந்த மாற்றமும் இருக்காது. ரெண்டாவது சொல்றா, இந்த ரெண்டு வசனங்களையும் இணைத்து வாழாத பிரபலமான, அழகா எழுதப்பட்டிருக்கிறது, பிரபலமான ஊழியங்கள் பாழாக்கப்படும். ஆமென். பிரபலமான ஊழிய ஸ்தாபனங்கள், பிரபலமான ஊழியங்கள், பிரபலமான சபைகள் இனி வருகிற நாட்களிலே லீபனோன் வனத்துக்குள்ளே இருக்கிற தேவதாரு விருட்சங்கள் நிறைந்த இடத்துக்குள்ளே இருக்கிற பிரபலமான மரங்கள், அல்லேலூயா, என்ன செய்யப்படும்? பாழாக்கப்படும். நிறைய ஊழியங்கள் விழும், நிறைய பிரபலமான ஊழியங்கள் பாழாக்கப்படும். மூணாவது ஆண்டு சொல்றார், பாசானின் கர்வாலி மரங்களை புலம்புங்கள். கர்வாலி மரம்னா ஒண்ணுக்கும் உதவாத மரம், அது புலம்புமா? எதுக்காகன்னு சொன்னா, அரணுள்ள சோலை கீழே தள்ளப்பட்டது. அரணுள்ள சோலை கீழே தள்ளப்பட்டது. ஒரு அமெரிக்கால ஒருத்தர் வாக்கிங் போனவரை கீழே தள்ளி சாவடிச்சிட்டான். அரணுள்ள சோலை அப்படி தள்ளிட்டு கீழே. அரணுள்ள சோலை என்ன செய்யப்பட்டது? கீழே. வர்ற நாட்களில் நிறைய அரணா நிற்கிற சோலைகள் போல இருக்கிற ஊழியங்கள் கீழே தள்ளப்படும். உங்களெல்லாம் காப்பாத்தீங்க, உங்களெல்லாம் நீங்க கண்டிப்பா காப்பாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதுக்கு ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார், அதை நான் அப்புறம் சொல்லுகிறேன். அரணுள்ள சோலை கீழே தள்ளப்படும். அடுத்தது, மேய்ப்பர்களின் மகிமை அழிந்து போனபடியால் அவர்கள் அலறுகிற சத்தம் கேட்கப்படும். ஆமென். மேய்ப்பர்களுடைய மகிமை, கர்த்தர் பரிசுத்த மேய்ப்பர்களுக்காக வச்சிருக்கிற மகிமை என்ன செய்யப்படும்? என்ன செய்யப்படும் சொல்லுங்க? அதுல என்ன எழுதியிருக்கு? மேய்ப்பர்களின் மகிமை அழிந்து போனபடியால் அலறுகிற ஒரு சத்தம் உண்டாகும். ஆண்டவர் சொல்றார், என்னுடைய வனத்துக்குள்ளதான் நான் பேசுறேன், என்னுடைய சோலையை பத்தி தான் பேசுறேன், என்னுடைய தேவதாரு விருட்சங்கள் இருக்கிற இடத்தை பத்தி தான் நான் பேசுறேன். மகனே, தைரியமா சொல்லு, எனக்கு சாட்சியா நிறுத்த நான் அவர்களுக்கு கொடுத்த ஊழியத்தை மத்தேயு 6வது அதிகாரம் 8வது வசனம் 32வது வசனத்தை விசுவாசிக்காம செயல்பட்ட கேதுரு மரங்கள் கீழே தள்ளப்படும். பிரபலமானவர்கள் என்ன செய்யப்படுவார்கள்? கண்டிப்பாய் தங்களுடைய வாழ்க்கையில் அவர்கள் எதிர்பாராத ஒரு பாழாக்கப்படுகிற சூழ்நிலை வரும். அரணான சோலை கீழே தள்ளப்படும். மேய்ப்பர்களுக்குன்னு வச்சிருக்கிற மகிமை அழிந்து போகும். நான் சொன்னேன், இந்த ரெண்டு வசனத்துக்கும் என்ன அர்த்தம் இருக்குது? அப்போஸ்தலர் 1:8 சாட்சியான்னு இருக்கிற வசனத்துக்கும் மத்தேயு 6:8-32 இருக்கிற வசனத்துக்கு என்ன அர்த்தம்? அண்ணு சொல்றாரு, ஒரு சாட்சியா இருக்கணும்னா இந்த வசனத்தை விசுவாசித்தான் ஆகணும். எனக்கு ஒருத்தன் சாட்சியா ஊழியம் செய்யணும்னா மத்தேயு 6:2-8-32 விசுவாசித்து தான் ஆகணும். அதை விசுவாசிக்காம தங்களை நல்ல கேதுருவை போல வளர்த்தவங்க எல்லாம் நிறைய பேர் இருக்கிறாங்க மகனே. அவங்களெல்லாம் நான் விழ தள்ள நான் ஆயத்தமா இருக்கிறேன். ஆமென். சாட்சியா நிற்கிறேன்னு சொல்லிட்டு மத்தேயு 6:8-32 விசுவாசிக்காத நிறைய ஊழியர்கள் தங்களை பிரபலமாக்கி கொண்டிருக்கிறாங்க. அப்படி பிரபலமாக்கப்பட்டவங்க எல்லாம் பாழாக்கப்படுகிறதுக்கு நான் தூதர்ல அனுப்பிட்டேன்னு சொல்றார். அவர் என்ன பண்றாரு எனக்கு தெரியல. ஊழியர்களுக்காய் பிரசங்கிக்கப்படுகிற வார்த்தை. சோலையை போல தங்களை வச்சிருக்கிற அவங்க எல்லாம் என்ன ஆக்கப்படுவாங்க அப்படின்னா கீழே தள்ள படும். அதெல்லாம் காப்பாற்ற முடியாது, ஜபம்லாம் காப்பாத்தாதுன்றார். ரெண்டு வசனத்துக்கையும் ஆதாரமா வச்சு ஊழியம் செய்யாத எந்த சோலையும் காப்பாற்றப்படாது. புயல் காற்று வரும், சபைக்குள்ள புயல் காற்று வரும், ஸ்தாபனத்துக்குள்ள புயல் காற்று வரும். சூப்பரா மனம் போல வளர்த்திருந்த பல மரங்கள் கீழே தள்ளப்படும். பல மரங்கள் கீழே தள்ளப்படும். 10 நிமிஷம் புயல் வந்துச்சுன்னா அங்க இந்த சோலையில் இருக்கிற 105 மரங்களும் கீழே தள்ளப்படும். யாரும் காப்பாற்ற முடியாதுன்றார். நான் நிறைய ஊழியக்காரர்களுக்கு மகிமையை கொடுத்திருக்கிறேன், என் மேய்ப்பர்களுக்கு. அந்த மகிமையெல்லாம் அவங்க அழிவுக்கு உபயோகப்படுத்திட்டாங்க. அதனால அவன் மேய்ப்பர்களின் மகிமை அழியும், என் மகிமை நிற்கும். மேய்ப்பர்களுக்குன்னு ஒரு மகிமையை நான் பூமியில இந்தியாவில் தமிழ்நாட்டில் கொடுத்தேன். அந்த மகிமையெல்லாம் அவங்க தீட்டுப்படுத்திட்டாங்க. அதனால மேய்ப்பர்களின் மகிமை அழியும். இதுல இருந்து யாரும் தப்ப முடியாது. பாஸ்டர் இஸ்ரவேல் ஜெயக்குமாரே, இந்த மாதிரி வசனத்தை விசுவாசிக்காம போனா எனக்கும் இதே நிலைமை தான். தப்புறது ரொம்ப கஷ்டம். அப்ப நீங்க கேட்கலாம், கர்த்தர் சாட்சியா அனுப்பின நிக்க வைச்ச ஊழியக்காரங்களுக்கும் இந்த மத்தேயு 6:8-32க்கு என்ன சம்பந்தம் இருக்கு நீங்க கேட்க, ஆண்டவர் அழகா சொல்றாரு, உன்னை சாட்சியா நிற்க சொன்னது நான். உன் தேவை எனக்கு என்னன்னு தெரியும், உன் தேவையை சந்திக்க தெரியும், உன் தேவையை என்னால உணர முடியும், உன் தேவைக்கு தக்கதாக என்னால செயல்பட முடியும். நீங்க ஏன் அதை நம்பலன்னு கேட்கிறார். நான் கேட்கிறேன், இப்படி எதிராளியா எழும்ப போறீங்களே, இங்க ஒரு கூட்டம் எழுப்புதல் வருதுன்னு இருக்கிறான், இங்க ஒரு கூட்டம் மறுரூபம் அடைஞ்சிட்டு இருக்கான், இயேசு வர போறாருன்றான். நீங்க என்னடான்னா எல்லாருக்கும் எதிராக எழும்புறேன்னு சொல்றீங்களே. ஆண்டவர் சொல்றாரு, என்ன விசுவாசிக்காம நீ சாட்சியா நிக்க முடியாது.
நீ செய்யற ஊழியம் உன்னை சாட்சியா நிறுத்தாது, உன் ஜெபம் உன்னை சாட்சியா நிறுத்தாது. என் வார்த்தையை நீ விசுவாசிக்கலையே. உன் தேவைகளை அறிந்தவர் ஒருவர் உண்டு, உன் தேவைகளை உணர்ந்தவர் ஒருவர் உண்டு, உன் தேவைகளை சந்திக்கிறவர் ஒருவர் உண்டு, உன் தேவைகளுக்கு தக்கதாய் செயல்படுகிறவர் ஒருவர் உண்டுன்றத எண்ணமே உனக்கு இல்லையே. நான் உனக்கு கொடுத்த தரிசனத்தை நீ மறந்துட்ட, நான் உனக்கு கொடுத்த அழைப்பை மறந்துட்ட. அவர் கொடுக்கிற பதில் அப்படிதான். நான் உனக்கு கொடுத்த தரிசனத்தை மறந்துட்டேன், நான் உனக்கு கொடுத்த அழைப்பை மறந்துட்டேன், நான் உன்னை அனுப்பின ஊழியத்தை மறந்துட்டேன். நீ எதையோ செஞ்சு என் நாமத்தினால நீங்க பல சோலைகளை எழுப்பி வச்சிருக்கிறீங்க, அதெல்லாம் கீழே தள்ளப்படும். கேதுரு மரங்களை வளர்த்து வச்சிருக்கிறீங்க, அது பாழாக்கப்படும். தயவு செய்து சின்ன சின்ன ஊழியக்காரங்கெல்லாம் பாக்கியவான்களா இருக்கிறீங்க, உங்களெல்லாம் காப்பாற்றிக் கொள்வதற்கு கர்த்தர் உங்களுக்கு நல்ல கிருபைகளை தருவாராக. அல்லேலூயா. இதையெல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர் ஒரு வார்த்தையை தெளிவுபடுத்தினார். என்னன்னா, தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க சொல்லு என்று சொன்னார். அல்லேலூயா. உங்களுடைய நல்ல கவனிங்க, இதுதான் ஆண்டவர் இந்த மெசேஜினுடைய மூல கருத்து. அதுதான். ஊழியக்காரர்கள், ஊழியம் செய்கிறவர்கள் உங்களுடைய பொருளாதார தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க ஆயத்தப்படுங்கள். ஆமென். உங்களுடைய ஊழிய தேவைகள் ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு நீங்க என்ன செய்யப்படுங்க? ஆயத்தப்படுத்துங்க. தன் தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க தெரியாதவங்க பாடெல்லாம் மகா மோசமாயிரும். அது பொருளாதார வீழ்ச்சி இந்தியாவுக்கு வருதா, இல்ல இந்த ஊழியர்கள் இருக்கிற பணத்தை எல்லாம் கவர்மெண்ட் புடுங்க போதா, அது என்னன்னு எனக்கு தெரியல. ஆண்டவர் சொன்னார், ஊழியக்காரங்க தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க தெரியலன்னா இந்த வசனம் நிறைவேறும். உங்க தேவை எதுவா இருந்தாலும் அதை எதுக்குள்ள வைங்க? கட்டுப்பாட்டுக்குள்ள வைங்கன்னு ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார். இஷ்டம் போல செலவழிக்கிற காலம் இனி வராது. இஷ்டம் போல நீங்க செலவு பண்ணணும்னு கலெக்ஷன் பண்ண ஆண்டவர் எதிர்த்து நிற்பார். தெளிவா சொல்ல சொல்றாரு. காத்துல இந்த சத்தம் போவோம்ட்டார். காத்துல இந்த சத்தம் போவோம், என் தேவதூதர்கள் அங்க இருக்கிறாங்க, நீ கக்கன உடனே தூக்கிட்டு போய் எவன் இருதயத்துல வைக்கணுமோ அங்கெல்லாம் வச்சிருவாங்க. அது பாம் வெடிக்கும். தெரிஞ்சு யாரும் பாம் என்ன செய்யறது இல்ல, வைக்கிறது இல்லை. சொல்லிதான் அனுப்பினார். நீ ஒரு தனிப்பட்ட மனுஷனா உட்கார்ந்து பிரசங்கித்தாலும் அந்த உன் வாயிலிருந்து அந்த வார்த்தை வந்த உடனே என் தேவ தூதர்கள் அதை எடுத்துட்டு போய் அந்தந்த வைக்க வேண்டிய இடத்துல வைக்கிறதுக்கு நான் ஆயத்தம் பண்ணியிருக்கிறேன். அதனால நீ இதை கொஞ்சம் ஊழியக்காரங்க தானே இருக்கிறாங்க, இவங்களுக்கு போய் இது பிரசங்கம் பண்றமே நீ என்ன செய்ய வேண்டாம், யோசிக்கவே வேண்டாம். தெளிவா சொல்லியிருக்கிறார். அதனால நான் தெளிவா சொல்றேன், இந்த இனி வருகிற நாட்கள் எவ்வளவு காலம் இருக்குமோ தெரியாது. உங்களுடைய தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆமென். இல்லைன்னா உங்களுக்கு நிறைய பிரச்சனை. இது ஆண்டவர்கிட்ட கேட்கிறேன், தேவைகளை கட்டுப்பாட்டுக்குள் வைக்க சொல்றீங்களே, அது எங்க இருந்து ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லும் போது ஆண்டவர் எனக்கு ஒரு 5 காரியம் சொன்னார். வாசிங்களேன்.